ஆளுமை மிக்க அரசியல்வாதியாக பியோர் பாலிடிக்ஸ் பயிற்சி பட்டறை. நேரடி இணைய வழி வகுப்புகள். உங்கள் சீட்டிற்கு முந்துங்கள். Seven double three double eight two four two four two.
Panruti அருகே ஊராட்சியில் ஒன்பது கோடி ரூபாய் வரை முறைகேடு நடந்ததாக முதல்வர் முதல் கடைநிலை அதிகாரி வரை கொடுத்த அறுபத்தி நான்கு கிலோ மனுக்களை மொத்தமாக எடுத்து வந்து மாவட்ட ஆட்சியரிடம் மேல்முறையீடு செய்த ஊராட்சி மன்ற உறுப்பினரால் பரபரப்பு ஏற்பட்டது. கடலூர் மாவட்டம் பண்ருட்டியை அடுத்த அக்கடவள்ளியைச் சேர்ந்தவர் கோபாலகிருஷ்ணன். இவரது மனைவி ராஜேஸ்வரி அந்த ஊராட்சி மன்ற முதலாவது வார்டு உறுப்பினராக உள்ளார். ஊராட்சியில் சுமார் ஒன்பது கோடி ரூபாய் அளவுக்கு முறைகேடு நடந்ததாக இவர் ஏற்கனவே மனு கொடுத்துள்ளார். ஆனால் அதில் எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என்று கூறப்படுகிறது. இதனால் ஏற்கனவே கொடுத்த முன்னூற்று ஐம்பது மனுக்களின் நகல்களை மூட்டையாக கட்டி கடலூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு புகார் கொடுக்க வந்தார். அந்த மனுவில் அக்கடவள்ளி ஊராட்சியில் கடந்த ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி பதினொன்று முதல் இருபத்தி எட்டு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரை ஒன்பது கோடி ரூபாய் வரை முறைகேடு நடைபெற்றுள்ளது. இந்த முறைகேட்டில் ஈடுபட்டவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க கோரி ஆட்சியர் அலுவலகம், முதலமைச்சரின் தனிப்பிரிவு, லஞ்ச ஒழிப்புத்துறை என பல்வேறு துறை அதிகாரிகளிடம் மனு கொடுத்தும் இதுவரை நடவடிக்கை எடுக்கப்படவில்லை. மேலும் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு கடலூர் வந்த முதல்வரிடம் நேரடியாக மனு கொடுத்தேன். அதன் அடிப்படையில் எங்கள் பகுதிக்கு விசாரணை நடத்த வந்த அதிகாரிகள் இந்த ஊராட்சியில் அதிக அளவில் முறைகேடுகள் நடைபெற்றுள்ளது, அதனால் இதை எங்களால் விசாரிக்க முடியாது என்று கூறி சென்றுவிட்டனர். அதன் பிறகு இப்போது வரை விசாரணை நடைபெறவில்லை. அதனால் முறைகேடு தொடர்பாக உரிய விசாரணை நடத்தி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று தெரிவித்துள்ளார். சுமார் பத்து ஆண்டுகள் கொடுத்த மனுக்களை மூட்டையாக கட்டி வந்து ஆட்சியரிடம் கொடுத்த நபரால் அங்கு சிறு சலசலப்பு ஏற்பட்டது.